Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருள் உரை. நாம் கடவுளுக்கு என்ன கொடுக்க முயற்சிக்க வேண்டும்? கடவுள் தேடும் உண்மையான காணிக்கை என்ன? பகவான் இன்று நமக்கு தெளிவாக விளக்குகிறார், அறிவூட்டுகிறார். குலதெய்வத்துக்கு காணிக்கை செலுத்துவதில் கூட சுயநல நோக்கம் உள்ளது. தெய்வத்திடமிருந்து பெரிய வருமானத்தை எதிர்பார்த்து சிறிய ஒன்று வழங்கப்படுகிறது. ஒரு மனிதன் இறைவனிடமிருந்து பிரார்த்தனை செய்கிறான். ஓ ஆண்டவரே, நான் ஒரு லாட்டரியில் 10 லட்சம் ரூபாய் வென்றால் நான் 10,000 ரூபாய் உமக்கு வழங்குகிறேன். இது என்ன பேரம்? இது போன்ற முட்டாள்தனமான கருத்துக்கள் இன்று தலைவிரித்து ஆடுவது வருத்தம் அளிக்கிறது. காரணம், மக்கள் வேத ரகசியத்தை மறந்து விட்டார்கள். அவர்கள் ஒரு மலையை வழங்குகிறார்கள் மற்றும் ஒரு மலைக்கு ஏங்குகிறார்கள். இது பக்தியின் முழுமையான கேலி சித்திரம். இப்படிப்பட்ட போலி பக்தர்கள் இன்று அதிகரித்து வருகின்றன. அவர்கள் எல்லா நேரத்திலும் தெய்வீகத்துடன் சிறிய ஒப்பந்தங்களில் நுழைய முற்படுகிறார்கள். ஒவ்வொரு பிரார்த்தனையும் ஒவ்வொரு சாதனமும் சுயநலமும் சுயநலமும் நிறைந்தது. எல்லோரும் நன்மைகளை தேடுகிறார்கள், ஆனால் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இல்லை. கடவுளுக்கு செய்ய வேண்டிய தியாகம் என்ன? முதலில் உங்கள் கெட்ட குணங்கள் நல்ல குணங்களை பெறுங்கள். உங்கள் குறுகிய கண்ணோட்டத்தை அகற்றவும், பரந்த பார்வையை வளர்த்து கொள்ளுங்கள். இன்று தியாக உணர்வை வளர்ப்பதே முதன்மையான தேவை. உங்கள் செல்வம் மற்றும் உடைமைகள் அனைத்தையும் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. துன்பப்படுவதை பார்த்து இரக்க உணர்வு தேவை. இதயம் உருகும்போது அதுவே தியாகமாகிறது. நீங்கள் உலகத்தை விட்டு வெளியேறும்போது உங்கள் செல்வத்தை உங்களுடன் எடுத்து செல்ல மாட்டீர்கள். உயிர் இருக்கும்போது கூட உங்களால் முடிந்தவரை தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.